எடப்பாடியாரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உடைஞ்சிட்டா நம்ம ஈஸியா ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்கு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைச்சிக்கிட்டு போறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதெல்லாம் கற்பனைக்கு எட்டாதது. புரட்சி தமிழர் எடப்பாடிக்கு எதிராகவோ இல்ல கட்சிக்கு எதிராகவோ எங்கேயுமே பயன்படுத்தல. எங்கிருந்து இந்த குரல் உருவாகுதுன்னே தெரியல. இது திட்டமிட்டு பரப்பப்படுகிற ஒரு பொய் செய்தி. அவங்க சந்திச்சிருப்பாங்க, அதை சந்திச்சிருக்கும் போது பேசலாம். அப்படி பேசுவதே வந்து கட்சியை வந்து உடைக்க போறாங்க, கட்சியை பிளவுபடுத்த போறாங்க, கட்சிக்கு துரோகம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அபத்தமான ஒரு செய்தியை வந்து சொல்லுவது என்பது சரியானதா கிடையாது. நம்ம கவனிக்கணும். வெளியில யாரோ புறம்போக்கா போற போக்குல பேசுற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு செய்தியா மாற்ற முடியாது. விஜயகாந்துக்கே கூட என்ன என்ன மாதிரியான நிலைமைன்னு பார்த்து பார்த்திருப்பீங்க நீங்க. நீங்க பெரிய பலமா வந்தார், நம்மளோட கூட்டணியில இருக்கிறவர் அவர் பலமா இருந்தார். நம்மளோட கூட்டணி விட்டு போன பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போச்சு. சீமானை எப்படியாவது ஒழிக்கணும், அதுக்கு விஜயலட்சுமியை பயன்படுத்திக்கிட்டு பூதாகரமா கொண்டு போறாங்க. ஏற்கனவே வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு. பெண்களுடைய கதறுங்க, அப்பா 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 அப்பான்னு கத்துதுங்களே கதறுதுங்களே, இந்த பாலியல் குற்றவாளிகள் கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு, அதெல்லாம் உங்க காதுல கேட்கவே இல்லையா?
தமிழ் வணக்கம். இன்றைய அரசியல் சூழல்களை குறித்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறோம். அதிமுகவில் வந்து ஒரு பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்ற மாதிரி கருத்துக்கள் பரிமாறப்படுகிறது. திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து புறக்கணிக்கிறாரு எடப்பாடியார. இந்த மா இந்த விஷயத்த நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்குதுன்னு நினைக்கிறீங்க?
உங்களுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல்வேறு சூழல்கள்ல இருக்கக்கூடிய செய்தியை மனதில் வைத்து இந்த கேள்வியை கேட்கிறீங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையிலும் எந்த விதமான பிளவுமே கிடையாது. மிக தெளிவாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இந்த கழகத்தை கட்டுக்கோப்போட கொண்டு சென்று கொண்டிருக்கிறார். இது ஒரு நிதர்சனம். வெளியில இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எதிரிகள், குறிப்பாக திமுக போன்ற கட்சிகள்லாம் எப்படியாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல ஒரு பிளவு ஏற்பட்டாதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட பயணித்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சி தான் வரப்போகுதுங்கிறத வந்து மக்கள் போகிற இடத்தெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, அதனுடைய பொம்மை முதல்வருக்கு, இந்த விடிய அரசுக்கு எதிராக மக்கள் ஒவ்வொரு நாளும் கொந்தளிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு விதமான சிக்கல்களை இன்னைக்கு முதல்வர் அவர்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கார். குறிப்பா என்னன்னா, கஞ்சா, கள்ளச்சாராயம், கட்ட பஞ்சாயத்து, பாலியல் வன்முறைகள் இப்படி தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அரசியல் ரீதியான பல்வேறு விதமான சிக்கல்கள் இப்படி எல்லாமே நடக்கிறதுனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எடப்பாடியாரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் உடைஞ்சிட்டா நம்ம ஈஸியா ஆட்சிக்கு வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணத்துல அந்த விஷயத்த சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு குறிப்பா வந்து செங்கோட்டையன் அவருடைய பெ- பெயரை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலை இன்னைக்கு உருவாக்கி இருக்காங்க. ஆனா அண்ணன் செங்கோட்டையன் எப்படின்னா, மிக நீண்ட மூத்த அரசியல்வாதி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தீவிர தொண்டர், புரட்சி தம் புரட்சி தலைவருடைய வழிவந்தவர், அவரோடு சேர்ந்து பயணித்தவர். இப்படி இருக்கக்கூடிய அவர் வந்து எந்த காலத்திலையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைச்சிக்கிட்டு போறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதெல்லாம் கற்பனை கெட்டாதது. அவருக்கு ஒரு நாளும் அப்படிப்பட்ட சிந்தனை கிடையாது. எல்லோருமே ஏதோ ஒரு ஒரு வார்த்தை பேசினாருன்னா அதை புடிச்சுக்கிறாங்க. அவர் என்ன எந்த வார்த்தையுமே எங்கேயுமே தவறா புரட்சி தமிழர் எடப்பாடிக்கு எதிராகவோ இல்ல கட்சிக்கு எதிராகவோ எங்கேயுமே பயன்படுத்தல. எங்கிருந்து இந்த குரல் உருவாகுதுன்னே தெரியல. இது திட்டமிட்டு பரப்பப்படுகிற ஒரு பொய் செய்தி. ஏன்னா இன்னைக்கும் வரையிலும் கூட செங்கோட்டையன் அவர்கள் எங்க எந்த பொதுக்கூட்டங்கள்ல பேசினாலும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மலரும் அப்படின்றத தெளிவா சொல்லிருக்காரு. புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி மலரும் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு. அதனால எங்கேயுமே வந்து நம்முடைய கட்சி பிளவோ அதுக்கான வாய்ப்புகளோ கிடையாது. ஒருவேளை ஓபிஎஸ்ஓ அல்லது வந்து டிடிவி தினகரனோ அல்லது சசிகலாவோ இவங்கெல்லாம் ஆஹ் இது பண்ணாலும் கூட அவர்களால் எந்த விதமான பலனுமே இந்த கட்சிக்கு கிடையாது. சசிகலாவால எந்த விதமான பலனும் இந்த கட்சிக்கு வரப்போறதில்லை. டிடிவி அவர் ஒரு தனி கட்சி நடத்துகிறார், அதனால அதனாலே நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓபிஎஸ்க்கு எந்த விதமான அதிகாரமும் இன்னைக்கு இல்லை, எதுவுமே இல்லை. அவரோட கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே இன்னைக்கு கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள வந்துட்டாங்க. அதனால எல்லோருமே தனிமரமா நிக்கிறாங்க. அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. எந்த ஒரு சூழலையும் இங்க பிளவுபட்டு இருக்கிறோங்கிற கருத்தே கிடையாது. இது ஒரு திட்டமிட்டு பரப்பப்படுகிற ஒரு பொய் செய்தி.
அதிமுகவிலிருந்து எந்த பிளவு இல்லைன்னு நீங்க குறிப்பிட்டாலும் கூட இந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய பாராட்டு விழாவில் எடப்பாடி அவர்களுக்கு நடந்த இந்த பாராட்டு விழாவில் அவர் செங்கோட்டையன் அவர்கள் பங்கேற்காதது, ஆஹ் இந்த மாதிரி திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களுடைய எதிர்ப்பு இந்த மாதிரி குரல்கள் வலு வலுப்படுது. அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா எஸ் பி வேலுமணியும் அண்ணாமலையும் ஒரு தொடர்புல இருக்காங்க, தொடர்பு நிலையில தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி கருத்துக்களும் வருகிறது. இது கட்சியை தேர்தல் காலங்களில் கொண்டு போய் உடைப்பதற்கான அஸ்திரம் பயன்படுத்தப்படுகிறதா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கு.
அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் வந்து ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்துறாங்க விவசாயிகள். ஏன்னா அவர் தான் வந்து பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அறிவிச்சார் விவசாயிகளுக்காக. அதனால அங்க இருக்கக்கூடிய அந்த மக்கள் வந்து அந்த அத்திக்கடவு அவிநாசி கூட்டு குடிநீர் திட்டத்தையும் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆட்சி காலத்துல தான் அது செயல்படுத்தப்பட்டது. அது கிட்டத்தட்ட இவங்கெல்லாம் கிடப்புல போட்டுட்டாங்க. கடைசி நேரத்துல எலெக்ஷனுக்காக வந்து இவர் கையில வச்சிருக்காரு. ஆனா அதை துவக்கியது, உருவாக்கியது, அதுக்காக பண்டை ஒதுக்குனது, எல்லா செலவு பண்ணதுமே வந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார். அப்போ அந்த விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, உண்மையா இந்த திட்டத்தை கொண்டு வந்தது எடப்பாடியார் அவர்கள், அதனால அவரை பாராட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த விவசாயிகள் ஒரு பாராட்டு கூட்டத்தை நடத்துறாங்க. அந்த பாராட்டு கூட்டத்துல புரட்சி தலைவருடைய படமும் புரட்சி அம்மா புரட்சி தலைவி அம்மாவுடைய படமும் இல்ல அப்படின்னு ஒரு வருத்தத்தினுடைய செய்தியை அவர் சொல்லுகிறார். அது நடத்துறது வந்து ஒரு விவசாய சங்கம். அவங்க வந்து ஒரு நடத்தும் போது அது நம்ம கவனிச்சிருக்கலாம், அது கவனிக்காம விட்டு இருக்கிறது கூட நம்மளுடைய தவறாக கூட எடுத்துக்கலாம். ஆனா அதுவே ஒரு பிரச்சனை கிடையாது. அந்த ஒற்றை வரியில படம் போடவில்லை என்பதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு செங்கோட்டையன் இந்த மாதிரியான பிரச்சனைகளை கிளப்புறார் அப்படின்னு சொல்லுவது வந்து ஒரு மடத்தனமான செய்தி. அவரு அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார், அந்த படம் போட்டிருக்கலாமே அப்படிங்கிற அளவுதான். அதனால கட்சிக்குள்ள எந்த குழப்பமும் கிடையாது. அதே மாதிரி நீங்க சொல்றீங்க அண்ணாமலையும் வேலுமணியும் அவர்களும் வந்து ஒன்னா பயணிக்கிறாங்க அப்படின்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. அரசியல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை நம்ம யாரோடும் பேசுவோம், அதுக்கு நமக்கு உரிமை இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய தலைவர்களை பார்க்கும்போது அது முறையா அவங்களுக்கான மரியாதையை நம்ம கொடுப்போம். அவங்க மாதிரி எங்கேயாவது அவங்க சந்திச்சு இருப்பாங்க, அதை சந்திச்சு இருக்கும்போது பேசலாம். அப்படி பேசுவதே வந்து கட்சியை வந்து உடைக்க போறாங்க, கட்சியை பிளவுபடுத்த போறாங்க, கட்சிக்கு துரோகம் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அபத்தமான ஒரு செய்தியை வந்து சொல்லுவது என்பது சரியானதா கிடையாது.
இந்த கட்சியினுடைய நிறுவனர் டாக்டர் புரட்சி தலைவருடைய புகைப்படத்தையும் ஆஹ் செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படமும் புறக்கணிக்கப்படுகிறது கட்சி நிகழ்ச்சிகள்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு பரவலாகவே இருக்கிறது. தன்னை வந்து செல்வி ஜெயலலிதாவுக்கு நிகராக எடப்பாடியார் நினைத்துக் கொள்கிறார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது.
இல்ல இல்ல அப்படிலாம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவங்களுக்கு நிகராக தமிழ்நாட்டுல அரசியல்வாதியே கிடையாது. அந்த அளவுக்கு தான். அது வந்து நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கு கண்டிப்பா நன்றாகவே தெரியும். ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி, புரட்சி தலைவருடைய பொற்கால ஆட்சியை தான் நாம நடத்துறோம். அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் மறைச்சிட்டு நான் வந்து சூப்பர் ஹீரோவா மாறிடுவேன் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அவர் புரட்சி தலைவர் மீது மிகுந்த மரியாதையோடும், புரட்சி தலைவி அம்மா மீது மிகுந்த பாசத்தோடும் அவரு இன்னைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்காரு. நீங்க எந்த எங்க வேணாலும் பாருங்க, கட்சியுடைய தலைமை அலுவலகத்தில் யாருடைய சிலைகள் இருக்குது? புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலை, புரட்சி தலைவி அம்மாவுடைய சிலை இருக்கு. ஒவ்வொரு நாளும் அதை வணங்கிட்டு தான் நம்ம அலுவலகத்துக்குள்ளே போறாரு. என்னைக்கு அவர் அலுவலகம் வருகிறாரோ அன்னைக்கு அம்மாவுக்கு மாலை அணிவித்துட்டு வணங்கிட்டு தான் உள்ளே போவார். அப்படி வந்து ஒரு மிகுந்த பாசத்தோட பக்தியோட இருக்கிறவரை போயிட்டு அவர் வந்து புறக்கணிக்கிறார் அப்படின்லாம் சொல்ல முடியாது. அப்படி புறக்கணித்துட்டு ஒரு அரசியலும் செய்து விட முடியாது. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். வெளியில யாரோ புறம்போக்கா போற போக்குல பேசுற விஷயத்தெல்லாம் நம்ம வந்து ஒரு செய்தியா மாற்ற முடியாது. அதனால புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவி அம்மாவையும் யாரும் மறந்துட்டு அதிமுகவை நடத்த முடியும்னு சொன்னா அது வந்து அபத்தமானது. அதனால அப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் இல்ல. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நம்முடைய தலைவர்கள் மீது மிகுந்த மரியாதையோடும் பக்தியோடும் பாசத்தோடும் இருக்கார். அதுதான் தொடர்ந்து நடக்குது. இன்றைக்கெல்லாம் என்றைக்கும் இதுதான் நிரந்தரம். அது வந்து மாற்றவே முடியாது யாராலையும்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் அதிமுகவினோடு கூட்டணி வைப்பார் அப்படின்னு எதிர்பார்த்த சூழ்நிலையில இப்ப அவர் கூட்டணி எதுவுமே இல்லாம தனித்து தான் தேர்தலை சந்திக்க போறார் அப்படின்னு அவருடைய வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் வெளியிட்டிருக்கார் ஒரு செய்தியை. இதை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க? இது பலமாக இருக்குமா பலவீனமாக இருக்குமா அதிமுக?
இந்த ஐம்பத்தைந்து ஆண்டு கால அரசியல்ல முப்பத்தைந்து ஆண்டுகள் ஆட்சி அதிகாரத்துல இருந்திருக்கு. விஜய் வந்து அரசியலுக்கு வருகிறார், வரட்டும், சந்தோஷம், வாழ்த்துறோம். நம்மோடு கூட்டணி வச்சா அவருக்கு பலம், அவரும் கால் ஊன்றி நிற்பார். இல்லைன்னா எத்தனையோ அரசியல் சினிமா நடிகர்கள் வந்தாங்க இல்லையா, அது மாதிரி காணாம போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். விஜயகாந்துக்கே கூட என்ன என்ன மாதிரியான நிலைமைன்னு பார்த்து பார்த்திருப்பீங்க நீங்க. மிகப்பெரிய பலமா வந்தார். நம்மளோட கூட்டணியில இருக்கிறவரும் அவர் பலமா இருந்தார். நம்மளோட கூட்டணி விட்டு போன பிறகு அவருடைய அரசியல் வாழ்க்கை ஸ்தம்பிச்சு போச்சு, அவ்வளவுதான். இந்த மாதிரி நிறைய நடிகர்களுடைய கதைகளை நம்மளால சொல்ல முடியும். சரத்குமார்ல இருந்து, டி ராஜேந்தர்ல இருந்து, பாக்கியராஜ்ல இருந்து இன்னும் எவ்வளவு பேர் இருக்காங்க, சிவாஜில இருந்து எத்தனையோ பேர் வந்திருக்காங்க. அதுல இவர் கொஞ்சம் தனித்துவமான ஆட்கள் தான், இவருக்கு ஒரு மக்கள் செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து மறுத்து விட முடியாது. ஆனால் அது வந்து ஓட்டாக மாறுமா அப்படின்னு பார்த்தா பெரிய கஷ்டம். அப்படி ஓட்டாக மாறக்கூடிய ஒரு சூழல் இருந்தாலும் கூட அது ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு செல்லுமா அப்படின்னு பார்த்தா அது அதை விட பெரிய கஷ்டம். அதனால அவர் வந்து உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவரோட அவர் வந்து கூட்டணி வைத்தா அவருக்கு லாபம், இல்லைன்னா அவர் அரசியல்ல காணாம போறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை எந்த கொம்பனாலும் அழிக்கவும் முடியாது. அது வந்து கருணாநிதியா இருக்கட்டும், ஸ்டாலினா இருக்கட்டும், அவங்களுக்கு மேல யாராவது ஒரு தாத்தாவோ இல்ல இன்னொரு தாத்தாவோ பிறந்தா கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தை அழிக்கவே முடியாது. ஏன்னா அது வந்து ஆலமரம் மாதிரி கிளைகளை பரப்பி வேரூன்றி நிற்கக்கூடிய ஒரு அரசியல் இயக்கம் தான். அந்த இயக்கத்தை யாருமே அழிச்சிட முடியாது. அதனால அவர் வந்தா நமக்கு லாபம், வரவில்லை என்றால் நமக்கு அதை பத்தி கவலை கிடையாது.
இல்ல, முப்பத்தைந்து ஆண்டு முப்பத்தைந்து ஆண்டு காலம் அரசியலில் அதிகாரத்தில் இருந்த ஒரு கட்சி வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை புறக்கணிப்பதற்கான தேவை எதுவும் இல்லையே. ஏன்னா சீமான் வந்து தனித்து அவர் எதிர்த்து போட்டியிடும் பொழுது ஒரு பாரம்பரியமான எதிர்கட்சி சொல்லக்கூடிய நீங்க அதை தவிர்த்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
சீமான் வந்து எப்படின்னா அவர் எல்லாத்துலயும் நிப்பார். அவருக்கு வந்து ஜெயிக்கிறது நோக்கம் கிடையாது. நான் ஒருத்தன் இருக்கிறேன்னு காட்டிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய அரசியல் அது. நமக்கு தெரியும் திராவிட முன்னேற்ற கழகம் இடைத்தேர்தல்களில் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனத்தை பண்ணும் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நம்ம வந்து போன ரவுண்டு நின்னோம். என்ன நிலவரம்? ஒவ்வொரு இடத்துல பட்டி தொட்டி எல்லாம் வச்சு ஆட்களை அடைச்சாங்க. இதுவரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, யாரையாவது வந்து காசு கொடுத்து ஓட்டு போடுறத கூட நடந்திருக்கலாம். ஒரு கூட்டத்தையே கூப்பிட்டு வந்து ஒரு பட்டிக்குள்ள அடைச்சி அதை காசை கொடுத்து அதுக்கு மூணு வேளை சாப்பாடை போட்டு நைட்டு வீட்டுக்கு அனுப்புற ஒரு அரசியல் அவலம் வந்து இந்திய தேர்தல் களத்துல எங்கேயுமே கிடையாது, எந்த மாநிலங்களிலும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான அரசியலை அரங்கேற்றியவர்கள். அப்போ அப்படிப்பட்ட சூழல்ல திரும்பவும் அதே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் வருது. அப்ப எப்படிப்பட்ட சூழல் இருக்குன்னு பாத்துங்க. போன ரவுண்டு வந்து காங்கிரஸ் நிக்கிறான், காங்கிரஸ் நிற்கும் போதே இந்த ஆட்டம். அப்ப இந்த ரவுண்ட் வந்து காங்கிரஸை தவிர்த்து விட்டு அவர்களை ஏமாற்றி அதை திரும்ப புடுங்கிக்கிட்டு புடுங்கிக்கிட்ட பிறகு இவங்க நிக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய ஆட்டம் எவ்வளவு மோசமானதா இருக்குன்னு பாருங்க. அதனால வந்து நாம வந்து நீட்டா இந்த தேர்தல் எந்த அரசியல் அதிகாரத்தையும் மாற்ற போறது கிடையாது. இந்த இடைத்தேர்தல எந்த அரசியல் அதிகாரத்தையும் மாற்ற போறது கிடையாது. ஏன்னா ஏற்கனவே ஒரு தேர்தல் நடந்து ஒருத்தர் ஜெயிச்சு அவர் இறந்து அதற்கு ஒரு இடைத்தேர்தல் நடந்து அவரு இறந்து அதுக்கப்புறம் ஒரு இடைத்தேர்தல், இப்படி ஒரு மோசமான சிக்கலான அந்த இடம் அது. அதனால அந்த தேர்தலை புறக்கணிக்கிறது ஒன்றும் ஒரு பெரிய விஷயமும் கிடையாது, அது ஒரு பிழையும் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல்கள்ல இடைத்தேர்தல்கள்ல பல நேரங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகமே நிக்காம நின்று இருக்கு. அப்ப நம்ம நிக்கிறதுல ஒன்றும் பெரிய தவறு கிடையாது, அது ஒரு பெரிய அரசியல் பிழையும் கிடையாது.
சீமான் மீது அவர்கள் அவர்கள் மீதான இந்த நடிகை விஜயலட்சுமியுடைய அந்த பாலியல் குற்றச்சாட்டு, அதை தொடர்ந்து இப்ப நடைபெறக்கூடிய அழுத்தங்கள், காவல்துறையினர் நடவடிக்கைகள், இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை நீங்க?
அதாவது சீமான் ஒரு அரசியல் இயக்கத்தை நடத்திக்கிட்டு இருக்காரு, ஒரு ஒரு அரசியல் தலைவர், தமிழ் தேசியத்தின் மீது ஒரு பற்று கொண்டவர், திராவிடத்துக்கு எதிரான சிந்தனை போக்குகளை இன்னைக்கு விதைச்சிட்டு இருக்காரு. அவருடைய அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் பார்த்தா எப்போதுமே முன்னுக்கு பின் முரணாக இருக்கும். அவர் வந்து நேற்றைக்கு ஒண்ணு பேசுவார், நாளைக்கு ஒண்ணு பேசுவார், அடுத்த நாள் ஒண்ணு பேசுவார். அது வந்து அரசியல் ரீதியான விஷயங்கள்ல பல்வேறு சூழலுக்கு ஏற்ப அவருடைய நிலைப்பாடுகளை மாற்றிக் கொள்வதற்காக அது இருக்கலாம், அது நம்ம ஒன்றும் தவிர்க்க முடியாது. ஆனா இந்த விஜயலட்சுமியுடைய பிரச்சனை என்பது வந்து இன்றைக்கு நேற்றைக்கு அல்ல, ஒரு பதினைந்து ஆண்டு கால பிரச்சனை. இது நேற்றைக்கு நடந்து ஏதோ பாலியல் குற்றத்தில் அவர் ஈடுபட்ட மாதிரி சொல்லுவதெல்லாம் வந்து ஒரு வெட்கக்கேடான விஷயம். திமுக அதை வந்து சீமானை எப்படியாவது ஒழிக்கணும், அதுக்கு விஜயலட்சுமியை பயன்படுத்திக்கிட்டு பூதாகரமா கொண்டு போறாங்க. ஏற்கனவே வழக்கு வந்து முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு. சீமானுக்கு ஆதரவா சப்போர்ட் பண்றவங்களாம் நினைக்க வேணாம், நான் ஒரு யதார்த்த நிலவரத்தை சொல்றேன். அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்ட ஒரு வழக்கு. இவர் இது நெருக்கடியா இருக்குதுங்கிறதுக்காக இவர் கோர்ட்டுக்கு போறார். இந்த அம்மா என் மேல கொடுத்த வழக்கை இவங்க வந்து வாபஸ்லாம் வாங்கிக்கிட்டாங்க, தொடர்ந்து காவல்துறை இப்படிப்பட்ட நெருக்கடிகளை எனக்கு கொடுத்துட்டு இருக்கு, அதனால இந்த வழக்கை வந்து ரத்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்காக போனார். போனப்பதான் இந்த சிக்கல்கள்ல மாட்டிக்கிட்டுச்சு. இப்ப நீதிமன்றம் என்ன பண்ணுது, சிந்தனை இருக்குதா இல்லையா, எதை யோசிக்கிறாங்க, எப்படி அரசியல் பார்வையா பாக்குறாங்க அப்படிங்கிறதே தெரியல. பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கொடுத்த அந்த வழக்கு அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான இடத்துல வந்து நிக்குது.
இல்ல, பதினைந்து ஆண்டுகால வழக்கை இவ்வளவு தீவிரமா செயல்படுத்த நினைக்கிற தமிழக அரசு அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற அந்த பாலியல் குற்றச்சாட்டில் யார் அந்த சார் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு தயங்குறாங்களா? ஏன்னா மூணு வயது குழந்தை கற்பழிக்கப்பட்டிருக்கிறது மயிலாடுதுறையில, இன்னொரு இடத்துல பள்ளி மாணவியை ஆசிரியர்களை கற்பழி, இந்த மாதிரி பாலியல் குற்றங்கள் தினசரி ஒரு செய்திகளா பதிவாயிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அதுல கவனம் செலுத்தாம சீமானை நோக்கி மட்டும் இவருடைய பார்வை இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா?
நீங்களே நான் பேசக்கூடிய அத்தனையுமே நீங்களே தெளிவாவே பேசிட்டீங்க. இன்னைக்கு யதார்த்தம் அதுதான். அதாவது இன்னைக்கு பாலியல் குற்றங்கள் எந்த அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னா, மூணு வயது குழந்தைய கூட விடல, அறுபத்தைந்து வயது கிழவிய கூட விடல. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா இதையெல்லாம் கவனிக்காம எங்க எத்தனை இடங்கள்ல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பாலியல் குற்றங்கள், கடந்த நூறு நாட்கள்ல மட்டும் இல்ல எண்பதுக்கும் மேற்பட்ட பாலியல் குற்றங்கள் எந்த ஸ்டேட்லயும் கிடையாது. அதாவது நம்ம வந்து உத்தரப்பிரதேஷ் வளர்ச்சி இல்லாத மாநிலம், பீகார் வளர்ச்சி இல்லாத மாநிலம், வட மாநிலங்கள்ல வளர்ச்சியே இல்லை. அதாவது இன்னைக்கு அவங்க மிக கஷ்டப்படக்கூடிய படிப்பறிவு இல்லாத ஒரு மாநிலம். அந்த மாநிலங்கள்ல கூட இந்த அளவுக்கு ஒரு மோசமான பாலியல் குற்றங்கள் நடைபெறவே இல்லை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர் ஆட்சியாளராக இருக்காரு, அவருக்கு ஏதாவது அரசியல் தெரியுதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களை வந்து இவ்வளவு சின்னாபின்னப்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சியாளர் எங்கேயாவது தமிழ இந்தியாவுல இருக்காங்களா? ஒரு வேலையும் செய்யல, எல்லாமே பொய்யா, வாயை திறந்தா பொய். இந்த லட்சணத்தை அவர் சொல்றார், நான் போகும் இடமெல்லாம் என்னை அப்பா என்று அழைக்கிறார்கள். ஐயா எடப்பாடியார் சொன்னாரே, கேட்டுதான் உங்க காதுக்கு? பெண்களுடைய கதறல்கள் அப்பா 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 அப்பான்னு கத்துதுங்களே, கதறுதுங்களே, இந்த பாலியல் குற்றவாளிகள் கிட்ட இருந்து மாட்டிக்கிட்டு, அதெல்லாம் உங்க காதுல கேட்கவே இல்லையா? எடப்பாடியார் கேட்டாரா இல்லையா? எந்த பதிலும் இல்லை. உங்களை போய் அப்பான்னு சொல்றதுக்கு யாரு? உங்க தமிழ்நாட்டு மக்கள் அத்தனை பேருக்கும் வாய் கூசும். ஆனா அம்மான்னு சொல்லக்கூடிய ஒரே ஒருத்தர் தான், அது புரட்சி தலைவி அம்மா. ஒட்டுமொத்த தமிழகமே அம்மான்னு வசீகரத்தோட ஆசையோட அரவணைச்சுக்கிட்டாங்க புரட்சி தாய் அம்மாவை. இங்க வந்து உங்களெல்லாம் அப்பான்னு கூப்பிட முடியாது. இன்னைக்கு அப்பான்னு கூப்பிடணும்னா கதறது தான். என்னை காப்பாத்துப்பா, என்னை காப்பாத்துப்பா, என் வாழ்க்கை போயிடும்பா அப்படின்னு காப்பாத்துறது தான் அந்த கதறது தான் கேட்குமே தவிர மற்றபடி இவரை பாசத்தோடு யாரும் அப்பான்னு கூப்பிட மாட்டாங்க, எதையும் கூப்பிட மாட்டாங்க. இதான் இன்னைக்கு யதார்த்தம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து அதிமுக தலைமையிலான ஒரு வலுவான கூட்டணி அமையும் எதிர்பார்க்கலாமா?
கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல மிகப்பெரிய கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் அவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து அது வெளியில தெரியாது, வெளியில சொல்லவும் முடியாது. எந்தெந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கிறாருங்கிறத நீங்க பாருங்க. பல்வேறு அரசியல் கட்சிகள் இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய சில கட்சிகள் இன்னைக்கு நம்மோடு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி விஜய் அவர்கள் நம்மோடு கூட்டணிக்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு தேசிய கட்சி மிகப்பெரிய அளவுல பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்து போய்கிட்டு இருக்கு. வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் இருநூறு தொகுதிகளை வந்து மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைவதற்கான வேலைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கான அச்சாரங்கள் போடப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைக்கு இருக்கக்கூடிய முதல்வர், பொம்மை முதல்வர் விடிய அரசுடைய ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு அனுப்பப்பட போகிறார்கள். மக்கள் இன்னைக்கு கொதித்து போயிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலயுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்துக் கொண்டிருக்கிறது. நாங்க புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாளை இங்க இந்த ஆண்டு முழுக்க நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் நாங்க வந்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய மக்களோடு அவர்களுக்கு தேவையான உதவிகளை, நலத்திட்ட உதவிகள் வழங்கிட்டு இருக்கோம். பல்வேறு விதமான திட்டங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க மக்கள். ஏன்னா இந்த கட்ட பஞ்சாயத்து, கள்ளச்சாராயம், பாலியல் வன்முறை, இப்படிப்பட்ட இந்த அரசை எப்படியாவது மக்கள் வந்து தூக்கி எறியணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதற்கான கூட்டணியினுடைய ஆட்களை எல்லாம் நம்ம மிகப்பெரிய அளவுல பலத்தோட உருவாக்கி கொண்டிருக்கிறோம். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகப்பெரிய அசூர பலத்தோடு ஆட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமைக்கும். அதற்கான கூட்டணி வியூகங்கள் வகுக்கப்பட்டு வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது என்பதை வந்து இந்த நேரத்துல நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கேன்.
தேசிய கட்சியோடு பேச்சுவார்த்தை அப்படின்றீங்க, அது பாஜகவை குறிப்பிடுறீங்களா காங்கிரஸ்?
அது வந்து சொல்ல முடியாது. அதனாலதான் வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த சூழலை சொல்லக்கூடாதுன்றதுக்காக தான் சொல்றேன். நீங்க வந்து அரசியலுடைய கூட்டணியை புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கொண்டு வரும்போது உங்களுக்கு தெரியும் யார் யாரெல்லாம் இந்த கூட்டணியில இருக்காங்க, இது எப்படிப்பட்ட ஒரு மெகா கூட்டணியா மாறுது. இன்னொரு விஷயம், விஜய் கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி இருக்கு. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் பேசி முடிச்சு அதுக்கான போய்கிட்டு இருக்கு. வெளியில தான் வந்து இப்போதைக்கு அறிவிக்க கூடாதுங்கிற அந்த அடிப்படையில தான் இன்னைக்கு அதெல்லாம் நாங்க இல்ல நாங்க இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க சூழல் உருவாகுது. அதுதான் எதார்த்தமே தவிர மிகப்பெரிய கூட்டணி நீங்க கேட்ட மாதிரி தேசிய கட்சியோடும் ஒரு கூட்டணி இருக்கு. அதுல எந்த தேசிய கட்சிங்கிறதுக்கு உங்களுக்கு வந்து மிக விரைவில் உங்களுக்கு வந்து தெரியும். புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மிக விரைவில் அறிவிப்பார்.
ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்றதுதான் நடிகர் விஜய் அவர்களுடைய வாதமாக இருக்கிறது. இப்போ உங்களோட கூட்டணி வைத்தார்னா நீங்க வந்து அவருக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்பீங்களா?
அவர் வந்தார்னா அவருக்கு பலம், அவ்வளவுதான். ஆட்சி அதிகாரத்தை பொறுத்தவரையிலும் நாம வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு என்பது ஆட்சி அதிகாரத்துல யாரோடும் நம்ம பங்கு கிடையாது. அதுல நமக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதுல நம்ம ஸ்டாண்டர்டா நம்ம நிலை அதுதான். கூட்டணிக்கு வந்தார்னா அவருக்கு லாபம். அவர் ஒரு எது சட்டமன்ற எதிர்கட்சி தலைவராக மாற முடியும். அவரோட ஒரு ஐம்பது அறுபது எம்எல்ஏ இருப்பாங்க.
இதெல்லாம் நடக்கும். அவருக்கு லாபம், அவருடைய அரசியல் எதிர்காலத்துக்கு அது ஒரு அடித்தளமா மாறும். அப்படி இல்லைன்னா அவர் காணாம போவார். அதனால வந்து நம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தனித்து தான் ஆட்சி அமைக்கும். அதாவது ஆட்சியில அதிமுக காரங்க மட்டும்தான் இருப்பாங்க. மற்றபடி எந்த கட்சிக்கும் மந்திரி பதவிகளோ எதுவோ கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளே கிடையாது என்பதுதான்.
இரண்டாயிரத்தி பதினொன்னுல கேப்டனோடு புரட்சித் தலைவி அம்மையார் அவர்கள் வைத்த கூட்டணி மாதிரி இது அமையும் நினைக்கிறேன் சொல்லுறீங்க.
ஆமா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் நம்மோட கூட்டணி வைத்தார். அவர் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவரானார். மிக பிரம்மாண்டமான திமுகவுக்கு இடமே இல்லாம ஒரு உருவாக்கணும். அதே மாதிரி இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு திமுகவுக்கு ஒரு சீட்டு கூட இல்லாம ஸ்வீப் பண்ண முடியும். ஒட்டுமொத்த வலிச்சு எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ஒரு பலமிக்க அரசாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக இருக்கும். அதற்கு இவர் வந்து விஜய் வந்து வந்தார்னா அவருக்கு எதிர்காலம், அவருடைய அரசியல் பயணம் தொடரும். இல்லைன்னா அந்த அரசியல் பயணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிஞ்சிடும். விஜயகாந்த் அது வந்து அரசியலை கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பேசக்கூடிய ஆள். ஆனா விஜய் அவர்கள் வந்து அப்படி கிடையாது. அவர் வந்து ஒரு சொபஸ்டிகேட்டடா இருந்து இப்ப பாலிடிக்ஸ்குள்ள வந்திருக்காரு. கமலஹாசன் என்ன ஆனாரு, அந்த மாதிரி ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் போயிடும். அப்புறம் நாளைக்கு கமலஹாசன் போயிட்டு இன்னைக்கு திமுக ஒரு எம்பி சீட்டு கேட்டுக்கிட்டு இருக்க மாதிரி நாளைக்கு விஜய் போய் யாருக்கிட்டே ஒரு எனக்கு மாநிலங்களவை எம்பி கொடுங்கன்னு கேட்க வேண்டிய நிலைமையா உருவாயிடும். அப்படி எல்லாம் ஆகக்கூடாதுன்னா நம்மோடு கூட்டணி வைத்தா அவருக்கு வந்து அந்த வாய்ப்பு கிடைக்குங்கிறது தான் நம்மளுடைய அரசியல் பார்வை.
அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டிருப்பது எடப்பாடி அவர்களின் தரப்பிற்கு பலவீனமாக பார்க்கப்படுகிறதா? எப்படி சார் அது?
அதாவது தேர்தல் ஆணையம் இதை வந்து விசாரிக்கிறதுக்கு ரைட்ஸே கிடையாது. கோர்ட் வந்து தெளிவா சொல்லிடுச்சு. எத்தனை இரண்டு மூன்று இடங்கள்ல இவர்தான் பொதுச் செயலாளர், இவர்தான் கட்சியினுடைய ஒரு இது, அவ்வளவுதான். இதுக்கு தேர்தல் ஆணையத்துல அவங்க சொல்ல வேண்டிய அவங்களுக்கு எந்த விதமான இது அதிகாரமும் கிடையாது. ஏன்னா நம்ம கிட்ட பொதுக்குழு இருக்குது, நம்ம கிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, தேர்தல் நீதிமன்றத்துடைய உத்தரவுகள் இருக்கு, எல்லாமே தெளிவா இருக்கு. அப்படி இருக்கும்போது இதுல தேர்தல் ஆணையத்துல இதுல வந்து வரதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ரைட்ஸே கிடையாது. நீங்களே உங்களுடைய வெப்சைட்ல அழகா தெளிவா கொடுத்திருக்கீங்க, அவர்தான் பொதுச் செயலாளர். அப்புறம் என்ன? இதனால தேர்தல் ஆணையம் வந்து அதனால நம்ம வந்து வழக்கு போயிருக்கிறோம். தேர்தல் ஆணையத்துக்கு இதுல வந்து எந்த விதமான அதிகாரமும் கிடையாது. இந்த விஷயத்துல வரக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கறத நம்ம தெளிவா நீதிமன்றத்துல எடுத்து வச்சிருக்கிறோம்.
நன்றி சார், இந்த நேர்காணலுக்கு நேரம் ஒதுக்கி தந்ததற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. உங்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றி.
ஜெய்ஹிந்த்.